எங்க மாமா கொஞ்சம் அவசரமாக ஒரு என் அக்கௌண்ட்டுக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் அனுப்புறீங்களா?
எதுக்கு மீனா, எதுக்கு அவசரமா அஞ்சாயிரம் அனுப்ப சொல்ற?
ஆனால் அனுப்புங்க மாமா, அதுக்கப்புறம் பதில் சொல்கிறேன் உங்களுக்கு.
அனுப்பிட்ட பாரு மீனா, அஞ்சாயிரம்.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு, ரொம்ப thanks மாமா. ஓகே, பிளான் சக்ஸஸ். கிளம்பலாமா? இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், கிளம்பி வாங்க.
என்ன பிளான் சக்சஸா? மீனா என்னடி சொல்ற?
நீங்கள் எப்படி நாங்கள் ஃப்ரெண்டு கூட வெளியே போனோன்னா பணம் அனுப்ப மாட்டீங்க, இப்போ அனுப்பிட்டல்ல சார். இன்னைக்கு போகிற எனக்கு ஃப்ரீ சரியா? இன்னைக்கு வந்து உமன்ஸ் டே, அதனால் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சரியா? போய் ஃப்ரிட்ஜில் தோசை மாவுக்கு இது ரெண்டு எடுத்து சுட்டுக்கிட்டு பையனுக்கு ரெண்டு சுட்டு தின்னுப்புட்டு வீடெல்லாம் கொஞ்சம் ஒழுங்காக ஒப்பமாக பண்ணி வைங்க. ஓகே மாமா, போயிட்டு வரேன்.
மீனா நில்லு மீனா, எதுக்கு மீனா இப்படி பண்ற?
இப்போ என்னாச்சுங்க மாமா, எதுக்கு இப்படி போகிறவள எதுக்கு தடுக்கிறீங்க இப்போ?
என்ன மீனா பழக்கம் இதெல்லாம், புது பழக்கம் சொல்லு.
ஏங்க மாமா, நீங்கள் போன வாரம் உங்கள் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து ஊட்டி கொடைக்கானல் போய் அஞ்சு நாள் போய் பதினஞ்சாயிரம் செலவு பண்ணிட்டு வந்தீங்க. ஏதாச்சும் உங்ககிட்ட கேட்டேன்னா நான் மட்டும் வெளியில் போகக்கூடாது, நான் மட்டும் எதுவும் செய்யக்கூடாது இல்லையா? அதனால அமைதியாக உக்காந்துருங்க. உங்களை ஏதாவது கேட்டேனா, உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணா ஒரு நாள் ஒரு நாள் என்னை ஃப்ரீயாக விடுன்னு தான் சொன்னேங்க. என்னை டென்ஷன் பண்ணாதீங்க மாமா, தயவு செஞ்சு அமைதியாக போயிருங்க.
அம்மா சாமி, தெரியாத சொல்லிட்டேன்டி. இன்னும் அஞ்சாயிரம் கூட அனுப்புறேன், தயவு செஞ்சு போயிடுறிய முன்னாடி. நீ பாட்டுக்கு இப்பயே தயத்தக்க தயத்தக்காரற, தப்பி தவிர உன்னை அனுப்பாது போயிட்டா அதுக்கப்புறம் கதகளி குச்சிப்புடி எல்லாமே நான் பார்க்க வேண்டியது வரும். நீ கிளம்பு.
சும்மா டிஸ்டர்ப் பண்ணி நானும் இப்போ தான் ஒரு கெட்டப்பில் போயின்னுக்கிறேன். இது கெட்டப் போகும்போது வேற, வெட்டப் வேற. போங்க மாமா அங்கிட்டு, பாய்.